இருதலை சாமுண்டி தேவியின் கதை. முன்பொரு காலத்தில் குஜராத் பகுதி முழுவதும் அசுரர்களின் ஆட்சியில் மக்கள் துன்புற்றனர். அந்த அசுரர்களில் சண்டன் மற்றும் முண்டன் என்னும் இரண்டு அசுரர்கள் மிகுந்த சக்தியுடன் தேவர்களையும் அடக்கி வைத்திருந்தனர். தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்ததால் வானத்தில் மறைந்து வாழ்ந்தனர். அவர்கள் பரமசக்தியான அதிபராசக்தியிடம் அவ்விரு அசுரர்களை அழித்து லோகத்தை காப்பாற்றுமாறு வேண்டினர். அந்த சமயத்தில் துர்க்கை தேவி தன் கோபத்திலிருந்து இரு உருவங்களாக பிரிந்தார். ஒரு தலை துர்க்கை முகத்துடன், மற்றொரு தலை உக்ர சாமுண்டி முகத்துடன் இருந்தது. இவ்விரு முகங்களும் ஒரே தேவியின் உடலில் தோன்றின. இதுவே இருமுக சாமுண்டி என போற்றப்பட்டது. அந்த இரு தலைகளின் அர்த்தம் என்னவெனில், ஒரு தலை கருணையையும் அருளையும் பிரதிபலிக்க, மற்றொரு தலை கோபமும் அழிவும் பிரதிபலிக்கிறது. சண்டன் மற்றும் முண்டன் அசுரர்களை அழித்தபோது இரண்டு தலைகளும் வெவ்வேறு திசையில் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு தலை அசுரர்களின் படையை அழித்தது, மற்றொரு தலை உயிர் பிழைத்தவர்களுக்கு அருளை அளித்தது. போரின் முடிவில் தேவர்கள் அவளை இரு தலை சாமுண்டி என்று போற்றி குஜராத்தில் ஒரு சிறிய மலை மேல் கோவில் கட்டினார்கள். அந்த இடமே இன்றைய சாமுண்டி மாதா மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக அந்த பகுதியில் கூறப்படும் நம்பிக்கை என்னவெனில், இரு தலை சாமுண்டி தெய்வம் தீய சக்திகளை அழிப்பதற்கும் நல்லவர்களுக்கு ரட்சிப்பு வழங்குவதற்கும் இரு முகங்களிலும் வித்தியாசமான ஆற்றலை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. குஜராத்தின் கடற்கரை பகுதியில் சில கிராமங்களில் இருமுக சாமுண்டி குளமாட்டில் தோன்றி ஆசீர்வதித்ததாக கதைகள் உண்டு. வருடந்தோறும் அங்கே சாமுண்டி ஜாத்ரா நடக்கிறது. இரவு முழுவதும் தீப்பந்தம் ஏற்றி தேவியை பாடல்கள் பாடி வணங்குகிறார்கள். ஜெய் ஸ்ரீ சாமுண்டி தேவி நமக.